ஒருத்தர் நைட்டு வீட்டில் பார்சல் வாங்குறதுக்காக ஹோட்டலில் நின்றுக்கிட்டு இருக்கிறார். வேகமாக வந்த ஒருத்தர் பார்சல் கேட்குறாரு, அண்ணே ரெண்டு புரோட்டாவை சின்ன சின்னதாக பிச்சு அதில் கொஞ்சம் சால்னா ஊற்றி ஊற வச்சு அதுக்கு மேலே ஒரு புரோட்டாவை பிச்சு போட்டு மேலே கொஞ்சம் எலும்பு வச்சு ஊற வச்சு பார்சல் கட்டி வைங்க, இந்த வந்துடுறேன்ட்டு போயிட்டார். இவரும் புரோட்டா வாங்க வந்த ஆள் தான், பார்த்துருக்கிறாரு. சே ரொம்ப வித்தியாசமான ரசனையாக இருக்கே, நல்லா இருக்கும் போல, எனக்கு அதே மாதிரி பார்சல் பண்ணுங்கன்னு வாங்கிட்டார். மொதல் வாங்க வந்தவர் வாங்கிட்டு கிளம்புறாரு. இவர் கேட்டிருக்காரு, ஏங்க இது வித்தியாசமாக நீங்கள் இந்த மாதிரி பார்சல் பண்ண சொல்கிறீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமோ, ரொம்ப ருசியாக இருக்குமோன்றிருக்கார். இவர் சொல்லியிருக்காரு, எனக்கு என்னங்க தெரியும், எங்கள் நாய்க்கு எப்பயுமே இப்படி தான் போடுவான். இப்போ வேலண்டைன்ஸ் போச்சு இல்லையா, காதலர் தினம். அந்த அன்னைக்கு ஒருத்தன் அவன் நண்பன்ட்ட சொல்லியிருக்கான், நான் இன்னைக்கு என் காதலிட்ட போய் என் காதலை சொன்னேன், எனக்கு அஞ்சு ரூபா செலவு, அவளுக்கு ஐநூறுரூவா செலவு அப்படின்ட்டுருக்கான். சே எல்லாரும் சே உனக்கு ட்ரீட் கொடுத்தாலாடா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்னு போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் கேட்டிருக்கான், அது என்னடா உனக்கு அஞ்சு ரூபா செலவு, அவளுக்கு ஐநூறுரூவா செலவு. இவன் சொல்லியிருக்கான், நான் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ரோஜாப்பூ கொண்டு போய் I love யூன்னு சொன்னேன், அவள் ஐநூறுரூவா செருப்பை கழட்டி செவுட்டிலே அடிச்சிட்டா, அதனால தான் எனக்கு அஞ்சு ரூபா செலவு, அவளுக்கு ஐநூறுரூவா செலவுன்னு. வெளிப்படையாக பார்க்கும்போது எதை இவன் காதலை அவள் ஏற்றுக்கொண்டது மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் உள்ளார்ந்து போய் பார்க்கும்போது அதற்கு அர்த்தமே மாறுபாடாகி விடுகிறது. மற்றவங்க பேசுகிற வார்த்தையை வைத்து, நாம் பார்க்கிற வார்த்தையை வைத்து மேலோட்டமான முன்முடிவுகளுக்கு நாம் ஒருபோதும் வரவே கூடாது. புத்தகம் உள்ளார்ந்த அற்புதங்களை தனக்குள் அடக்கியது என்பதை வாசித்து பார்த்தால்தான், அதற்குள் இருக்கிற அர்த்தத்தை உள் உணர்ந்து பார்த்தால்தான் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.